Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோட் பார்ட் 2 வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு வந்து இந்த வீடியோ விஷயத்தை எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த பாரதியை சும்மா விடக்கூடாதுப்பா, நம்ம ஏதாவது செஞ்சாகணும். அத்தை வந்து நமக்காக வந்து இவ்வளோ விஷயம் செஞ்சவங்கள நம்ம எப்படியாவது தேடி கண்டுபிடிக்கணும். நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நான் வந்து அத்தையை முதல்ல கண்டுபிடிக்கிறேன், அப்புறம் நான் பாரதிக்கு வந்து ஒரு முடிவு கட்டுறேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் தர்மலிங்கம் வந்து, இங்கே பார்த்தியா, உன்னை சுற்றி நல்லவங்களாக இருந்தாலும் சரி கெட்டவங்களாக இருந்தாலும் சரி ஆதி, ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்க, உன்னோட நிம்மதி சந்தோஷம் எதுவுமே வந்து இல்லாமல் உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருப்பேன். இவங்க வாரு இப்போ கூட வந்து மனசு திருந்திட்டாங்க, இவங்க திருந்தினவங்களை வச்சே வந்து உன்னை வந்து பதிலடி கொடுக்குறேன் பாரு ஆதி. பாரதி ரொம்ப கவலையோடு வந்து கரெக்டாக அழகர் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோன்னே பாட்டி வந்து கேட்குறாங்க, அம்மா என்ன ஆச்சு அப்படின்னோடனே சாரதா அம்மாவை காணோம் அப்படின்னு சொன்னோன்னே லக்ஷ்மி அம்மா சத்தம் போடுறாங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, எப்போலேருந்து காணாம போனாங்க அப்படிங்கிறப்ப நேற்று சண்டை போட்டிருந்தேன்ல அதுக்கப்புறமா போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. நீ வந்து ரொம்ப அவசரப்படுற, உன்கிட்ட வந்து கொஞ்சம் கூட நிதானமே கிடையாது, அவங்க மேலே வந்து தப்பே இல்லைங்கிற விஷயம் இப்போ தெரிஞ்சு போச்சு இல்லை, ஆனால் இப்போ அவங்கள தேடி நீ கண்டுபிடிக்கணும்னு பார்த்தா நீ சண்டை போட்டது தப்பு தானே அப்படின்னா, தப்பு தான், இனிமேல் வாழ்க்கையில் அவங்க கூட சண்டை போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாரு, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, உனக்கு வந்து நல்ல வாழ்க்கை, நல்ல புருஷன், நல்ல மாமியார் எல்லாருமே கிடச்சிருக்காங்க. அவங்க வந்து தமிழை வந்து தன்னோட பேத்தி மாதிரி நினச்சி எல்லா சொத்தையும் எழுதிலாம் வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ அவங்கக்கிட்ட வந்து நீ தனிஞ்சு பேசாமல் சண்டை போட்டுக்கிட்டே இருக்க, இது வந்து ரொம்ப தப்பு அப்படின்னு சொன்னாங்க. தப்புன்னு எனக்கே தெரியுது, ஆனால் என்ன செய்கிறது, ஆதி வந்து டிஃபன் கூட கொடுத்தா சாப்பிடாம அப்படியே இருக்காப்புல. அப்புறம் ஆதி தொலைஞ்சு போனது வந்து அவங்க என் அம்மா, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. வாழ்க்கையில் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்க பாரதி, இருக்கிறப்ப யாரோட அருமையும் தெரியாது, அவங்க நம்மளை விட்டு பிரிஞ்சு போனோன்னே தான் வந்து நம்ம அவங்கள பற்றியே தேடுவோம். அப்போ தான் நம்மளை வந்து எவ்வளோ தூரம் நம்ம மேலே அன்பு செலுத்திருக்காங்கிற விஷயம் எல்லாமே தன்னால் உணரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் பாரதி வந்து வெளியில் போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா அறிவும் சரி இந்த பக்கம் ஸ்வேதா ரெண்டு பேரும் வந்து வாசலில் நின்று பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தோன்னா ஆண்டாலும் அழகரும் வந்து செம கோவம் வந்துடுது. அறிவு வந்து கேட்குறாங்க, வா ஸ்வேதா, முதல்ல அத்தையை தேடி கண்டுபிடிக்கிற வழியை பார்ப்போம், இங்கே இருந்தால் வந்து சரியாக வராது, நம்ம வேணும்னா மேற்கொண்டு பெரிய அதிகாரிங்க கிட்ட பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து ஆண்டாள் வந்து சண்டை போடுறாங்க. யாரை கேட்டு நீங்கள் வந்து எங்கள் ஊருக்கு வந்தீங்க அப்படின்னு அறிவு உடனே பேசுகிறாங்க. இது உங்கள் ஊரா, உங்கள் பேரில் ஏதாவது எழுதி வச்சுருக்கா என்ன அப்படின்னு. யோ கேட்குறதுக்கு பதில் சொல்லி அப்படின்னு பாயா பொய்யான்லாம் பேசுகிற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொன்னோன்னா, நான் என் அக்காவை தேடி வந்திருக்கேன் அப்படின்னா, என்ன புது தினுசாக வந்து உங்கள் அக்கா மேலே வந்து இவ்வளோ அன்பு பாசம் வருது அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு, நாங்கள் வந்து நல்லவங்கெல்லாம் ஒன்றும் சொல்லலை, ஆனால் நாங்கள் வந்து இப்போ மனசு திருந்தி என் அக்காவை வந்து என் மேலே உள்ள அன்பு பாசத்தினால எனக்கே வந்து சொத்து எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு போயிட்டா. அதுக்கப்புறமா நான் வந்து நல்லபடியாக அவகிட்ட மன்னிப்பு கேட்கலான்னு வந்தால் இங்கே பாரதி என்ன பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு சொன்னோன்னா, உடனே வந்து உங்கள் மேலே பழியை தூக்கி கேள்வி கேட்டோன்னே நீங்கள் அங்கே பழியை போட பார்க்குறீங்க. அதானே ஒத்துக்கிட்டா நாங்கள் வந்து உண்மையை சொன்னாலும் தப்பு செஞ்சாலும் உண்மையை ஒத்துப்போம். ஆனால் பாரதி எல்லாத்தையும் செஞ்சுட்டு அவன் செய்யலைங்கிற மாதிரி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கா பாருங்க, அதை யாருமே தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்கல்ல. பாரதி தான் வந்து அத்தையை வந்து வீட்டை விட்டு வெளில போகணுன்னு ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, மூணு தடவை வந்து சொல்லியிருக்கா.
அவளுக்கு வந்து நான் யாருங்கிறத காட்டுறேன், என் அத்தை முதல்ல கிடைக்கட்டும், அதுக்கப்புறமா அவங்கக்கிட்ட எல்லாம் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. என்ன இவங்க இப்படி சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க அப்படின்னு வந்து அழகரும் ஆண்டாலும் பேசிகிட்டு இருக்காங்க. அவன் அப்படி தான் சொல்லுவாங்க, வா போகலாம் அப்படி. இவங்க கிளம்பி இவங்க மாட்டுக்கும் போயிடுறாங்க. போனோன்னு தான் ஆதி வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. பாரதி சுத்தமாக வந்து ஆதி வந்து கண் கலங்கிட்டு அப்படியே காஃபி கூட குடிக்காமல் உட்காந்துருக்கப்ப, என்னாச்சு ஆதி, நேற்றுலேருந்து நீங்கள் வந்து ரொம்ப டல்லாக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, நான் கூட வந்து என் அம்மா வந்து தமிழுக்காக நினச்சி சந்தேகப்பட்டுட்டேன். இப்போ என்னடான்னா நான் செஞ்சது எவ்வளோ பெரிய தப்புன்னு எனக்கு நல்லா புரியுது. நானும் தான் அவசரப்பட்டு சண்டை போட்டுட்டேன் ஆதி. அப்படி மட்டும் சண்டை போடாமல் இருந்தால் நிச்சயமாக அவங்க வந்து நம்ம கூட இருந்திருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்கிறேன். இனிமேல் பேசி என்ன ஆக போகுது விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன் வெளில போய் அப்படின்னு சொல்லிட்டு வெளில போகிறாங்க. போகிறப்ப தான் வந்து கரெக்டாக அங்கே வந்து கால் அடி கிட்டக்க வந்து வாசக்கால்லையே வந்து போட்டிருக்காங்க ஒரு லெட்ரு. அந்த லெட்டரை எடுத்து படித்து பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து சாரதா அம்மா எழுதின லெட்டருங்கிறத ஆதி வந்து படித்து முடிச்சிடுறாங்க. படித்து முடித்தோன்னே பாரதி கிட்ட வந்து என்னாச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆதி எதுவும் பேசாமல் அந்த லெட்டரை வந்து கரெக்டாக கொடுத்துட்டு பாரதி வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான், இங்கே பாரு ஆதி, ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்க, நான் உன்னை விட்டு பிரிஞ்சு போகிறேன்னு மட்டும் நீ நினைக்காத. நான் எப்போவுமே உன் கூட வந்து தான் இருப்பேன். நீ வந்து என்னை தேட வேண்டிய அவசியம் கிடையாது. தேடினாலும் என்னை கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். நான் உங்கள் கண்ணில் படாமல் ரொம்ப தூரம் போயிடுறேன். நீ எனக்கு வேண்டியது ஆசை என்ன தெரியுமா? நீ தமிழ், பாரதி, கண்ணன் 4 பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழணும். அதை பார்க்குறதுக்காக தான் வந்து நான் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் என்னால் தான் எல்லா பிரச்சனையும் வருதுன்னு எனக்கே புரியுது. அப்படி இருக்கும்போது நான் உங்களை விட்டு பிரிஞ்சு போகிறது தானே அதுக்கு சிறந்த முடிவாக இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு, நான் ஒன்றும் ஒரு தனியாக ஒன்றும் விட்டுட்டு போகல, பாரதிங்கிற ஒரு நம்பிக்கையோடு உள்ள நல்ல பொண்ணுக்கிட்ட விட்டுட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த லெட்டரில் எழுதியிருக்கிறத அடித்து முடித்தோடனே பாரதி தேம்பி தேம்பி தலையில் அடிச்சுட்டு தப்பு பண்ணிட்டேனே அத்தை என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு நினச்சிட்டு அழுகுறாங்க. ஆதியும் கண் கலங்குறாங்க. அதோட முடியுது எபிசோடு.